Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். காலையில் எந்திரிச்ச உடனே சுக்கு, ஏலக்காய், லவங்கப்பட்டை இன்னும் சில பொருளெல்லாம் சேர்த்து ஒரு பொடி ரெடி பண்ணி அதை அட்டகாசமாக ஒரு மசாலா டீ ரெடி பண்ணி ஒரே ஒரு சிப்பு குடித்தா போதும், அன்னைக்கு நாள் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் டீ கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே பெர்ஃபெக்டான டேஸ்ட்டில் மசாலா டீக்கு எப்படி பொடி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். அதோடு சேர்த்து நார்மலாக நம்ம டீ எப்படி பெர்ஃபெக்டாக போடலாம், அதுக்கு என்ன தேயிலை சேர்க்கணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு நீங்களும் இன்றைக்கி இதே மாதிரி ஒரு டீ போட்டு சாப்பிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai கிச்சனில் ஒரு பெர்ஃபெக்டான மசாலா டீ தான் பார்க்க போகிறோம். மசாலா டீனா இப்படி தான் போடணும் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு மெத்தடில் நம்ம சொல்ல போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் நல்லா வட்டமான பாத்திரத்தை வச்சு அடுப்பு பற்ற வச்சாச்சு. நமக்கு இந்த பேன் சூடான உடனே 5 கிராம் ஏலக்காய், 5 கிராம் ஏலக்காங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருங்க. அதேமாரி 5 கிராமு கிராம்பு, அதுவும் ஒரு டேபிள் ஸ்பூன் கணக்கு இருக்கும், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகு ஒரு டேபிள் ஸ்பூனு, இது ஒரு 10 கிராம் இருக்கும், அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சுக்கு, நம்ம இந்த மசாலா ஐட்டில் சுக்கோட அளவு தான் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், இது ஒரு 25 கிராம், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 1 2 தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது முழுசு முழுசாக இருக்கும், நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கும் போது கொஞ்சம் இடைஞ்சல்லாமல் இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி 1 2 தட்டிக்கோங்க. முக்கியமான விஷயம், கொஞ்சம் மாவு சுக்கா கட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா மாவு பவுட்ரு மாதிரி வரும், இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி வரும். அந்த மாவு சுக்கா வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு டீஸ்பூனு சோம்பு, ரொம்பவும் இல்லை, சோம்போட அளவு சும்மா ஒரே ஒரு டீஸ்பூனு. இப்போ நமக்கு கல் சூடாயிட்டு நம்ம தட்டினதை லேசாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிற பக்குவம் பார்த்தீங்கன்னா அப்படியே இளஞ்சூட்டில் மெதுவாக மெதுவாக தான் வறுக்கணும், ரொம்பையும் வறுத்துறக்கூடாது, லேசாக வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு இன்னும் மேற்கொண்டு 2-3 பொருள் சேர்க்க வேண்டியிருக்கு. வந்து 2 கிராம் பட்டை, 2 கிராம் பட்டைன்னா இந்த மாதிரி பட்டை நல்லா திக்கான பட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 4 பீஸு, ரொம்பையும் போட வேண்டாம். 2 கிராம் இது இருக்கும், 4 பீஸு உள்ளே சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்டார் பூ, சின்னதாக ஒரே ஒரு ஸ்டார் பூ, ரொம்ப வேண்டாம், ஒரே ஒரு ஸ்டார் பூ. இது வந்து சாதிக்காய், சாதிக்காங்கிறது ஒரே ஒரு பிஞ்ச், இந்த அளவுக்கு தான், சின்ன பீஸ் தான் இருக்கணும், ரொம்ப இருக்கக்கூடாது. அதையும் உள்ளே சேர்த்துட்டு லேசாக அப்படி பரட்டி கொடுங்க. அவ்வளோதான். ஒரு நிமிஷம் இல்லைன்னா 2 நிமிஷம், அதுக்கு மேலாம் வறுபட்டுற வேண்டாம், ரொம்ப ஓவராக கறியிற வேண்டாம், ரொம்ப வாசனை வந்துட வேண்டாம், லேசான வாசனை லேசான வறுக்கா போதும். இப்போ நமக்கு சூப்பராக இந்த ரெடி ஆயிடுச்சு, நல்லா வாசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் தட்டி நல்லா ஆற வச்சுக்குவோம். இது நல்லா ஆறட்டும், ஆறி வரட்டும். நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு பொடி போடணும்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம மசாலா டீக்கு மசாலா அப்படியே ஒரு ரெடி பண்ணி ஆற வச்சுருக்கோம், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஆறின அந்த மசாலாவை எடுத்து பொடி பண்ணணும். பொடி பண்ணுறதுக்கு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அந்த மசாலாவை பூரா உள்ளே சேர்த்துருங்க. இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் வந்து மெயினான இன்க்ரீடியன்ஸ் ஒன்று சேர்க்கணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது வந்து துளசியோட அந்த விதை வந்து நல்லா காஞ்சு கதிர் மாதிரி இருக்கா, அந்த கதிர் மாதிரி இருக்கிறதா அந்த நம்ம உதுத்து வச்சுருக்கோம். அதாவது விதையை மட்டும் கிடையாது, இந்த இதை அப்படியே எடுத்து உதுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி உதுத்துட்டு இது ஒரு டேபிள் ஸ்பூனு, ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து நம்ம இந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம அரைக்கும்போது அந்த துளசியோட வாசம், அந்த மணம் எல்லாமே நமக்கு சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம் பவுடராக.
இப்போ நமக்கு நல்லா அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா பொடியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். அதாவது ரொம்பையும் வலுவலாம் நம்ம அரைக்க வேண்டாம். நமக்கு இந்த அளவுக்கு நைஸாக இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் லேசாக பரபரப்பாக இருந்தால் போதும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் லைட்டாக நம்ம ஆற வச்சுட்டு நீங்கள் ஒரு டப்பாவில் போட்டு நல்லா மூடி வச்சுக்கிட்டீங்கன்னா தேவைக்கு தக்கன நம்ம அப்பப்போ டீ போடும்போது இதை பொடியை சேர்த்து நம்ம டீ போட்டுடலாம். அந்த டீ வந்து போடும்போது எவ்வளோ பாலுக்கு எவ்வளவு தண்ணி வச்சு எவ்வளவு இந்த மசாலா டீக்கு பொடி சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் இதை மிஸ் பண்ணிடாதீங்க, தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு மசாலா டீ எப்படி போடணும்னு தெரியும். இப்போ நமக்கு பொடி வந்து நல்லா ஆறட்டும். மசாலா டீ போட போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட நம்ம இன்றைக்கி 1/2 லிட்டர் பாலுக்கு தான் வந்து டீ போட போகிறோம். இப்போ அதில் பாத்திரத்தை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு சூடாகிட்டு இருக்கு. தண்ணி வந்து இன்றைக்கி நம்ம ஒரு 1/2 லிட்டர் எடுத்துருக்கோம். சாதாரண தண்ணி 1/2 லிட்டரு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இதுக்கு இடையில நம்ம என்ன தேயிலை எடுக்க போகிறோம், அந்த தேயிலை என்ன அளவில் சேர்க்கணும் அப்படின்றத ரொம்ப முக்கியம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம tea kadai kitchen இல் வந்து அந்த தேயிலை ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலா என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம வந்து தேயிலை வந்து சக்கரா கோல்டு எடுத்திருக்கோம். சக்கரா கோல்டில் வந்து 2 டீஸ்பூன் எடுத்திருக்கோம். சக்கரா கோல்டில் 2 டீஸ்பூனு நம்ம கடையில் நார்மலாக கிடைக்கக்கூடிய சக்கரா கோல்டு டீ தான். சக்கரா கோல்டு டீ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அந்த வாசனை அந்த மாதிரி இல்லாமல் மசாலா கிசாலா எதுவும் சேர்க்காம சாதாரண தேயிலையாக தான் இருக்கணும். அது நீங்கள் எந்த பிராண்டாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. திரு ரோஸ் அந்த மாதிரி எந்த பிராண்டாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற அந்த தேயிலை கூட இருக்கலாம். இப்போ பக்கத்தில் வந்து இது ஏவிடி தேயிலை 1 டீஸ்பூன். அப்போ சக்கரா கோல்டு 2 டீஸ்பூனு, ஏவிடி 1 டீஸ்பூன் எடுத்து நம்ம இப்போ தனித்தனியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம சக்கரா கோல்டு வந்து டேஸ்ட்டும் சுமலும் நல்லாயிருக்கும். இந்த ஏவிடி வந்து கலரும் நல்லாயிருக்கும். அந்த நம்ம டீயோட திக்னஸ் அந்த கொழ கொழப்பு நல்லாயிருக்கும். அதுதான் நம்ம ரெண்டையுமே ரெண்டு மிக்ஸ் பண்ணி போடும்போது டீயோட டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ நம்ம இந்த தேயிலை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எப்போ டீ போடணும்னு நினச்சாலும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறையா வாங்கிட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வைக்கிறதா இருந்தாலும் இது 2 மடங்குன்னா அது 1 மடங்கு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அப்புறம் எப்பப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் அளந்து போட்டு நீங்கள் டீ போட்டுக்கலாம். இப்போ நம்ம தேயிலை ரெடியாக மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு தண்ணி ஊற்றி 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம தேயிலை எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தேயிலை இந்த இடத்துல சேர்த்துடணும். சேர்த்துட்டு இந்த தேயிலையும் சேர்த்து அந்த வெந்நீரில் கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தேயிலை உள்ளே சேர்த்துட்டோம். தேயிலை கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ மசாலா டீக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன், ரொம்பையும் போட்டுற வேண்டாம். இந்த அளவு ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சேர்த்துட்டு இப்போ இந்த தேயிலையும் அந்த மசாலாவும் நல்லா கொதிச்சு வரணும். நல்லா கொதிச்சு அதில் இருக்கக்கூடிய அந்த தேயிலை இருக்கக்கூடிய அந்த திக்காசனை அந்த டேஸ்ட் எல்லாம் நல்லா இறங்கி வரணும். அதேமாரி நம்ம மசாலாவும் நல்லா கொஞ்சம் அந்த வெந்நீலேயும் அந்த திக்காசன்லேயே வெந்து வரணும். இப்போ நம்ம கலந்து விடுங்க கரண்டிட்ட, நல்லா வெந்து வரட்டும்.
இந்த இடத்துல நம்ம டீ மசாலா சேர்த்துருக்கோம்ல, அந்த ஒரு டீஸ்பூனுங்கிறது நம்ம ஒரு 8 பேர் குடிக்கிற மாதிரி நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அதாவது அரை லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். அடுத்து பால் வந்து ஒரு அரை லிட்டர் சேர்க்க போகிறோம். 8 பேர் குடிக்கலாம் அந்த அளவுக்கு தான் நம்ம இன்றைக்கி டீ போட்டுட்ருக்கோம். இப்போ நல்லா போட்டு கலந்து விடுங்க. இதில் ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். அந்த தேயிலையும் அந்த மசாலாவும் 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான நம்ம இனிப்பு சேர்க்கணும். இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய இனிப்பு வந்து ஜீனி. ஜீனி வந்து ஒரு 8 ஸ்பூன் எடுத்துருக்கோம். 8 ஸ்பூனாக உள்ளே சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து வெள்ளை ஜீனி தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை இல்லைன்னா எந்த இது பிடிக்குமோ அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். அதை நம்ம சேர்த்துட்டு இப்போ நம்ம இந்த தேயிலை அந்த மசாலாவோடு சேர்த்து இந்த ஜீனி நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஜீனி போட்டு ஒரு நிமிஷம் ஆச்சு. இப்போ நம்ம பால் எடுத்து வச்சுருக்கோம். பால் வந்து அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதை உள்ளே சேர்த்துறோம். அரை லிட்டர் பால் நம்ம இன்றைக்கி பாக்கெட் பால் தான் எடுத்திருக்கோம். அதை அப்படியே உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு இப்போ நமக்கு பால் நல்லா கொதிச்சு வரணும். எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரணும். இந்த மாதிரி கொதிச்சு வரணும். உர கட்டி கொதிச்சு வரணும். அப்போ வந்து தான் நம்ம இதை கலந்து விடணும். டிக்காசனும் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஒன்று போல் வெந்து வரணும். இப்போ நமக்கு ஒரு கொதி மேலே வந்துடுச்சு. இப்போ நமக்கு ரெண்டாவது தடவை நல்லா கொதிச்சு பொங்கி வருதா? இப்படி ரெண்டாவது தடவை கொதிச்சு இப்படி பொங்கி வரும்போது நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். நமக்கு ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான ஒரு மசாலா டீ ரெடி ஆயிடுச்சு. அப்படியே நமக்கு சூப்பராக அந்த டீயோட அந்த டிக்காசனு திக்னஸ்ஸு எல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம குடிச்சு பார்ப்போம். வா, ஒரு மசாலா டீ அப்படின்னா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அது இப்படி தான் இருக்கணும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு டீ போட்டு குடித்தோம்னா நாட்டாம படத்தில் வரக்கூடிய அந்த சரத்குமார் சொல்லுவார், தம்பி 40 யானை வந்தாலும் ஏற்று நிற்கிற சிங்கம்டா அப்படிம்பாரு. இந்த ஒரு டீயை குடிச்சிட்டாலே போதும், நீங்கள் 10 யானை வந்தாலும் எதுக்கு நிற்கிற ஒரு பலம் உங்ககிட்ட வரும். அந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்கள் ஒரு மசாலா டீ போட்டு குடிச்சிட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த மசாலா டீ குடிக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறத பார்த்துடலாம். முக்கியமாக இதுக்கு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அதோட செரிமான பிரச்சனை இருந்தால் சரியாயிரும். அதே மாதிரி சளி இருமல் பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் மன அழுத்தம் இருக்கிறவங்களும் அப்பப்போ இந்த மாதிரி மசாலா டீ குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்பு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.